மறவர் சாதியினர் எப்பொழுது நான்குநேரிக்கு வந்தார்கள் என்று நான் அவர்களுடைய வரலாற்றை நாங்கள் ஆராயும் பொழுது சுமார் முப்பத்தைந்து நாற்பது வருடங்களுக்கு முன்பு அந்த ஊரில் மறவர்கள் இல்லை. ஆயிரம் குடும்பங்களுக்கு மேலாக வெள்ளாளர் குடும்பங்கள், பிள்ளைமார் சாதியினர் குடும்பங்கள் தான் அங்கே பெரும்பான்மையாக இருந்திருக்கின்றனர். அதற்கடுத்ததாக அங்கே வானமாமலை பெருமாள் கோயிலை சுற்றியுள்ள சன்னதி தெரு, உள்மாட தெரு, வெளிமாட தெரு போன்ற தெருக்களில் ஐயங்கார்கள், பிராமணர்கள், வைணவ பிராமணர்கள் வந்து முழுக்க குடியிருந்திருக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக தான் மற்ற கோணார் சாதியினர் மற்றவங்கெல்லாம் குடியிருந்திருக்கிறாங்க. ஆனால் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு சிறு சிறு குழுவாக நான்குநேரிக்குள் வந்த மறவர் சாதி குடும்பத்தினர் ஒட்டுமொத்தமாக வெள்ளாளர் குடியிருப்புகள் முழுக்க புகுந்து அவருடைய இடங்களை, அவருடைய வீடுகளை இவர்கள் கைப்பற்றியிருக்கிறார்கள். இவர்கள் தான் குடியிருந்து வருகிறார்கள். அன்றைக்கு ஆயிரம் வெள்ளாளர்கள் குடும்பங்கள் இருந்த நிலையில் இன்று ஆயிரம் மறவர் சாதி குடும்பங்கள் வசித்து வருகின்றன அவர்களுடைய இடங்களில். அன்று நூற்றுக்கணக்கான